Hola! Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Periods டைமில் வந்து பார்த்தோம்னா வெந்தயம் சாப்பிடுங்க. வெந்தயம் பவுடர் பண்ணிட்டு மோரில் கலந்து சாப்பிட்றது, இல்லை நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கிறது, இது நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட்றது, கருப்பு உளுந்துல நம்ம கஞ்சியோ இல்லை களி சாப்பிட்றது, இதையெல்லாம் சாப்பிடலாம். பொதுவாக இந்த டயட் எதை பேஸ் பண்ணி இருக்கும்னா, மிளகு வறுத்து எடுத்துட்டு சீரகம் போட்டுக்கலாம் கொஞ்சம். இது எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணி கொர கொரப்பாக டீ பவுடர் மாதிரி எடுத்து வச்சுட்டு பேசிக்காக டெய்லி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே போதும், மசில் கிராம்ப்ஸ் வந்து வராமல் இருக்கும். பீரியட்ஸ் டைம்லாம் நிறைய பேருக்கு வந்து பார்த்தா டிஸ்மெனோரியான்ற கண்டிஷன், எக்ஸஸாக ப்ளீடிங் ஆகுறது, பேக் பெயின் சிவியராக இருக்கும். அந்த ஒன் டே வந்து எனக்கு ஃபீவர் வந்துடும், வாமிட் வந்துடும், நிறைய டைம் நான் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரிப்ஸ்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே ரெடியூஸ் பண்ணணும்னா பீரியட்ஸ் டைமில் first and second day sexual கான்டாக்டில் இருக்கிறது அவாய்ட் பண்ணுறது நல்லது. சம் டைம்ஸ் என்ன ஆகும்னா, நீங்கள் சொன்ன மாதிரி மூட்டு வலி வரும், ஹேர் ஃபால் ஆகுது, தலையில் நிறைய டேண்ட்ரஃப் வருது, பேசிக்கிட்டே இருக்க எனக்கு வாய் உலர்ந்து போகுது, கண்களை சுற்றி எல்லாமே ட்ரை ஆகுது, வெஜினல் ட்ரைனஸ் இன்னைக்கு நிறைய லேடிஸ்க்கு இருக்கும், ஒயிட் டிஸ்சார்ஜ் வர ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே ஆஃப்டர் மெனோபாஸ் நம்ம பார்க்குற விஷயங்கள் தான். இதுக்கு தான் நம்ம என்ன பண்ண போய்.
வயசுக்கு வர்றது டிலே பண்ண முடியுமா? கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் நித்யா இருக்காங்க, அவங்களோட தான் பேச போறோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
பீரியட்ஸ் டைம்ல என்னெல்லாம் சாப்பிடலாம், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது பெண்கள்?
பீரியட்ஸ் டைம்ல இன்னைக்கு யாரும் ரெஸ்ட்லேயே இருக்கிறது இல்லை, ஓடிக்கிட்டே இருக்கும். முன்னாடி நம்ம அம்மாக்கள் காலத்தில் பாட்டி காலத்துலாம் பார்த்தோன்னா அந்த த்ரீ டேஸ் வந்து தள்ளி தான் வைப்பாங்க, வீட்டுக்குள்ளேயே நீ வராத. அது வந்து பேஸ்டு ரெஸ்ட்ல இருக்கணுன்றதுக்காக இருந்த ஒரு கான்செப்ட் அது. ஃபுட் மட்டும் அவங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருவோம், நீ வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, எந்த ஒர்க்கும் பண்ணாத, ரெஸ்ட்ல இருன்னு. ஆனால் இப்போ நம்ம யாரும் அப்படி இருக்கிறது இல்லை. ஸோ ரொட்டீனாக ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க பெண்கள். ஸோ அந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஸோ ஒரு ஹெல்த்தி டயட்டுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். காலையில் சமைச்சிக்கிட்டே ஏதோ அரைகுறையாக சாப்பிட்டுட்டு ஓடுறது. ஸோ பியூபர்ட்டி டைமில் கூட பியூபர்ட்டி ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரு லிஸ்ட்டே இருக்கும், நம்ம பாட்டியம்மாலாம் வச்சுருப்பாங்க, இதெல்லாம் சாப்பிடணும்.
நல்லெண்ணெய், களி இப்படிலாம் கொடுப்பாங்க.
அது எல்லாமே இப்போ மறந்தே மறந்துட்டோம். ஸோ குழந்தைகள் வந்து இப்போ பத்து வயசுலலாம் பியூபர்ட்டி அட்டன் பண்ண எயிட் இயர்ஸ்லலாம் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி அந்த குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியாத ஏஜில் இப்போ பியூபர்ட்டி அட்டன் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஹெல்த்தி டயட் கொடுக்குறோமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி பீரியட்ஸ் டைமில் வந்து பார்த்தோம்னா இப்போ நிறைய பேர் வயிறு வலிக்குதுன்னா நான் வந்து சோடா குடிச்சிக்கிறேன்,
சாக்லேட் சாப்பிடுறது, ஐஸ்கிரீம் சாப்பிடுறது, கிரேவிங்ஸ் இருக்கு டாக்டர்.
இந்த பீரியட்ஸ் டைமில் வந்து பார்த்தோம்னா வெந்தயம் சாப்பிடுங்க, வெந்தயம் பவுடர் பண்ணிட்டு மோரில் கலந்து சாப்பிட்றது, இல்லை நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கிறது, இது நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட்றது, கருப்பு உளுந்துல நம்ம கஞ்சியோ இல்லை களி சாப்பிட்றது, இதையெல்லாம் சாப்பிடலாம். பொதுவாக இந்த டயட் எதை பேஸ் பண்ணி இருக்கும்னா, பெண்களுக்கு அந்த ஹிப் போன் இருக்கு இல்லையா, இடுப்பு எலும்பு. ஸோ டியூரிங் அந்த டெலிவரி டைம்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ எவ்ரி மந்த் பீரியட்ஸ் வரும்போது நமக்கு அந்த மசில் கிராம்ஸ் எல்லாம் வரக்கூடாது. ஸோ அதுக்காக ஒரு கொடுத்த ஒரு ஹெல்த்தியான டயட் தான் இதுன்னு சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், பீரியட்ஸ் டைம்லேயே வந்து சோடா குடிக்கிறதோ இல்லை ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கிறது, இது எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ பெண்களுக்கான ஒரு பிரத்யேகமான உணவு அப்படின்றதே மறந்துட்டு மறந்துட்டு நம்ம வெஜிடபிள்ஸும் எடுக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி டக்கு டக்குன்னு என்னென்ன கிடைக்குதோ நூடுல்ஸ், கப் நூடுல்ஸ் வாங்குறோம். ஸோ வெந்நீர் விட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஃபுட் ஹேபிட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாடியில ஹெல்த்தே இல்லாமல் இன்னைக்கு எத்தனையோ பெண்களுக்கு அனிமிக்கா இருக்கு. பேசிக்காக பார்த்தோம்னா ஒரு பத்துல எட்டு பெண்களுக்கு அனிமியா இருக்கு. ஸோ ரத்த சோகை இருக்கு, இதனால ஒயிட் டிஸ்சார்ஜ் வருது, பிசிஓடி கம்ப்ளைண்ட் வருதுன்னு அப்படியே அடுத்து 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 போய்கிட்டே இருக்கு. ஸோ பேசிக்காக நம்ம டயட்ல பண்ற தவறுகள் தான். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரூட்ஸில் வந்து நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பீரியட்ஸ் டைமில் எனக்கு இருக்கா டேட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மாதுளம்பழம் சாப்பிட்றது, கொய்யா, இன்னைக்கு கொய்யா பழம் யாரும் சாப்பிட்றதே இல்லை. ஸோ அந்த நாட்டு கொய்யா சாப்பிடும்போது நமக்கு அந்த மசில் கிராம்ஸ்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி டெய்லியுமே ரொட்டீனாக ஒரு ரெண்டு எள்ளுருண்டைகள் சாப்பிட்றது. கருப்பு எள்ளுல அவ்வளோ ஈஸ்ட்ரோஜன் இருக்கு. ஸோ அந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக நம்ம ஸ்கின்னுக்குமே க்ளோ கொடுக்கக்கூடியது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நம்ம இன்னைக்கு அந்த பெயின் வருதா ஏதோ ஒரு டேப்லெட் யூஸ் பண்ற அளவுக்கு இன்னைக்கு நம்ம நிறைய பேர் போயிட்டோம். ஸோ இது எல்லாமே ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர்றது பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆனா இப்ப இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு வந்து இந்த களி சாப்பிடுறது, வெந்தய பொடி அரைச்சு வைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாமே டைம் இல்லாம ஆக்சுவலி பெண்கள் ஓடிட்டு தான் இருக்காங்க இல்லையா? அதுக்கு ஏதாவது டிப்ஸ் ஏதாவது இருக்கா?
நிச்சயமா என் என்கிட்ட கூட ஒருத்தர் கேட்டாங்க ஃபோன் பண்ணி, ஒரு அம்மா மிளகு பொடி எனக்கு அனுப்புறீங்களாம்மா அப்படின்ட்டு. என்ன மேம் மிளகு பெப்பர் பவுடரா? ஆமா எனக்கு டைம் இல்லை, நீங்க அது கொடுத்துருங்களேன் நான் பே பண்ணி. அம்மா பெப்பர் எடுத்து நீங்க அரைச்சி எடுத்து ரெடி பண்ணிக்க போறீங்க. அதுதான் நீங்க சொன்ன மாதிரி டைம் இல்லை டைம் இல்லைன்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. ஒரு டென் மினிட்ஸ் நம்ம மெனக்கட்டு இது செஞ்சாவே போதும். நான் சொன்ன மாதிரி இந்த கருப்பட்டி காஃபி பெண்களுக்கு அவ்வளோ நல்லது. ஸோ அதுல வந்து நம்ம தனியா தான் மெயினா சேர்க்க போறோம். தனியான்றது இந்த கொத்தமல்லி விதைகள் தானே. ஸோ இதுல இதோட சேர்த்து பார்த்தோம்னா நம்ம சுக்கு மிளகு இது எல்லாமே சேர்த்து முன்னாடிலாம் சித்தரத்தெல்லாம் சேர்த்து செய்வாங்க. அது நமக்கு இப்போ இல்லைனாலும் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வச்சு இந்த தனியா கொஞ்சம் லேசாக வறுத்து எடுத்துக்கிட்டு அதோட சுக்கு மிளகு வறுத்து எடுத்துட்டு சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் இது எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணி கொர கொரப்பாக டீ பவுடர் மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் போட்டு பாயில் பண்ணி கொஞ்சம் கருப்பட்டி போட்டு குடிக்கலாம். ஸோ இது பேசிக்காக டெய்லி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே போதும், மசில் கிராம்ஸ் வந்து வராமல் இருக்கும். பேசிக்காக வந்து பார்த்தோம்னா இந்த சுண்டைக்காய் அவ்வளோ நல்லது ஹெல்த்துக்கு. லேடிஸ்க்கு பொதுவாக அந்த அயன் டிஃபிஷியன்சி இருக்கிறதுக்கு மசில் கிராம்ஸ் வராமல் இருக்கும். பீரியட்ஸ் டைம்லாம் நிறைய பேருக்கு வந்து பார்த்தா டிஸ்மெனோரியான்ற கண்டிஷன், இது வந்து பெரும்பாடு அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம். ஸோ அதிகமாக எக்ஸஸாக ப்ளீடிங் ஆகுறது, பேக் பெயின் சிவியராக இருக்கும். அந்த ஒன் டே வந்து எனக்கு ஃபீவர் வந்துடும், வாமிட் வந்துடும். நிறைய டைம் நான் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரிப்ஸ்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே ரெடியூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி வெஜிடபிள்ஸில் வந்து நிறைய நம்ம சாப்பிட்டுக்கணும். ஸோ அது அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த கீரைகள், கீரைகள்லையும் மெயினாக வந்து வெந்தயக்கீரை, பசலைக்கீரைன்னு சொல்லுவோம். நம்ம கிராமப்புறங்களில் கிடைக்கும். கீரைக்காரம்மா இந்த நம்ம கடைக்கெல்லாம் போகும்போது கீரையை பார்த்தாலே திரும்பிடுவாங்க எல்லாரும், ஆ இது இருக்கட்டும் வேற ஏதாவது வெஜிடபிள்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ கீரைகள்ல அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. மெயினாக வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை ரெகுலராக எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா யூட்ரஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இன்னைக்கு ஓவரீஸில் வந்து வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, டியூபல் பிளாக்கேஜ் நிறைய பெண்களுக்கு இருக்குது. ஸோ இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ்னால் எனக்கு வந்து டியூப்ல பிளாக் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கான சர்ஜரி நான் பண்ணி லேப்ரோஸ்கோப் பண்ணுறேன், என்ன ரீசன்னே தெரியல, டியூப்ல பிளாக் இருக்குது, ஒரு சைட் டியூப்னா நல்லா இருக்கு, ரைட் சைடில் ஃபெலோபியன் டியூப்ல எனக்கு பிளாக் இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷன்லாம் வர்றதுக்கு காரணம் நம்ம ஃபுட்ல இந்த ஃபைபர் கண்டென்ட் இல்லாமல் இருக்கிறது. ஸோ கீரைகளை நம்ம தேடி எடுத்து சாப்பிடும்போது அதிகமான ஒரு பலன் கிடைக்குதுன்னு சொல்லலாம்.
பீரியட்ஸ் டைம் அப்படின்னு வரும்போது என்ன சாப்பிட்றோன்ற ஒரு டவுட்டை தாண்டி என்னென்ன பண்றோம் அப்படின்ற ஒரு டவுட் நிறைய பெண்களுக்கு இருக்கு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறது பீரியட்ஸ் டைம்ல செக்ஸ் வச்சுக்கலாமா? இந்த ஒரு கேள்விக்கு இப்போ எனக்கு பதில் கிடைச்சு.
நிச்சயமா இந்த கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கு. ஒரு அவேர்னஸ் வேணும். ஸோ பீரியட்ஸ் டைம்ல first and second day sexual கான்டாக்ட்ல இருக்கிறது அவாய்ட் பண்றது நல்லது. ஸோ சம் டைம்ஸ் என்ன ஆகும்னா இதுல இருந்து ஜென்ஸுக்குமே ஏதாவது இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ ஃபிசிக்கலாக நான் அந்த டைம்ல நம்ம பாடி ரெஸ்ட்ல இருக்கணும். ஸோ ரெஸ்ட்ல இருக்கிறது நல்லது. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் டே இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். தேர்ட் ஆர் ஃபோர்த் டே கூட கான்டாக்ட்ல இருக்கலாம். பட் ஃபர்ஸ்ட் ஒரு டூ டேஸ் ரெஸ்ட்ல இருக்கிறது நல்லது. அப்போ அந்த டைம்ல ஹெல்த்தி டயட் எடுக்கிறது. ஸோ பேக் பேக் பெயின் இருக்கும் நிறைய பெண்களுக்கு இருக்கும். ஸோ அப்போ வந்து ஜென்டில் ஆயில் மசாஜ் கொடுக்கறது, ஸோ வெந்நீர் ஒத்தரம் கொடுத்து அதை வந்து கொஞ்சம் மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரியான நம்ம வாழ்வியல் மாற்றங்களை கொண்டு வரலாம். ஸோ செக்ஷுவல் கான்டாக்ட்ல இருக்கணுன்றது ஒரு தேர்ட் ஆர் ஃபோர்த் டே அப்படி கண்டினியூ பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் டேல ரெஸ்ட்ல இருக்கிறது போத் மேல் அண்ட் ஃபீமேலுக்கு நல்லது.
அதே மாதிரி இந்த பீரியட்ஸ் டைம்ல வந்து மூட் ஸ்விங்ஸ்லாம் பயங்கரமா இருக்கும். அந்த பிஎம்எஸ் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம். ஸோ அந்த பிஎம்எஸ் டைம்ல நம்ம என்ன பண்ணலாம்? இந்த மூட் ஸ்விங்ஸை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஃபுட் ஏதாவது இருக்கா?
மூட் ஸ்விங்ஸ் வந்து ஸ்பெஷலி வந்து இந்த மெனோபாஸ் டைம் நெருங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அபவ் ஃபார்ட்டி இயர்ஸ், இந்த டைம்ல தான் மூட் ஸ்விங்ஸ் நிறைய வருதுன்னு சொல்லலாம். ஸோ அது நமக்கே தெரியாது நான் என்ன பண்ணுறோம். ஸோ ஹாப்பியாக தான் இருந்தேன், ஒரு டென் மினிட்ஸில் திடீர்னு எனக்கு சடனாக கோவம் வந்துச்சு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ஸோ அப்போது நம்ம பாடி ரெஸ்ட்டில் இல்லாத போது டைஜஷன் ரிலேட்டடாக ஏதாவது நமக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் மூட் ஸ்விங் நல்லாவே இருக்கும். அப்போ நம்ம எடுக்கக்கூடிய டயட் வந்து ஒரு சாத்விக் டயட், அதாவது ஈஸியாக டைஜஷன் ஆகிற மாதிரி, ரொம்ப காரம் இல்லாமல் புளிப்பு இல்லாமல், ஸோ பேலன்ஸ்டாக நம்ம டயட் எடுத்துக்கிட்டோம்னா அந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ் வராது. ஸோ அந்த டைமில் நம்ம வெஜிடேரியன் ஃபுட்ஸை வந்து எடுக்கிறது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ மூட் ஸ்விங் வர டைமில் ஸோ நான்வெஜ் அவாய்ட் பண்ணிவிட்டு வெஜிடேரியன் டயட் எடுக்கணும். ஸோ ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நல்லா ஒரு பவுல் நிறைய எடுத்து வச்சுக்கிட்டு நட்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எஸ்பெஷலி இந்த வேர்க்கடலை எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ வேர்க்கடலையோட கொஞ்சம் ஒரு கைப்பிடி வேர்க்கடலை கொஞ்சம் வெல்லம் சேர்த்து அதை சாப்பிட்டுட்டு வரலாம். அதுக்கப்புறம் இந்த சீட்ஸ், பம்கின் சீட்ஸ் எடுக்கலாம். டெய்லி ரொட்டீனாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆச்சு பம்கின் சீட்ஸை வந்து நம்ம பவுடர் பண்ணிட்டு அதை நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ் வந்து அதில் எல்லாமே குறையும். அதுக்கப்புறம் சோயா பேஸ்டு டயட்டு, அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் டயட்டு, இதை பேஸ் பண்ணி எடுத்தோம்னா அந்த மூட் ஸ்விங்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாளாச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நல்லெண்ணெய் தேய்ச்சி நல்லா, இதுலேயே டவுட் இருக்கும், நான் வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சினா பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணி குடிக்கணுமா, அதுக்கெலாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஸோ கொஞ்சம் அந்த எண்ணெயை ஹீட் பண்ணணும். ஸோ ராவா அந்த எண்ணெயை எடுத்து அப்படியே தேய்ச்சிப்பாங்க, அப்படி பண்ணக்கூடாது. லைட்டாக ஹீட் பண்ணணும். அப்போ ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம் அதில் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஹீட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை வந்து உச்சந்தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கண்ணில் சுற்றி அப்ளை பண்ணிக்கலாம், தொப்புல சுற்றி அடி வயிற்றுல ஸோ நல்லா லைட்டாக மசாஜ் பண்ணிவிட்டு உள்ளங்கை உள்ளங்கால் ஒரு டூ டூ ட்ராப்ஸ் வச்சு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணியில் குளிச்சோம்னா எக்ஸலண்ட்டாக அந்த மூட் ஸ்விங்ஸ் இல்லாமல் நல்லா ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க.
மாதவிடாய் முடிய போகுது அப்படின்னு அந்த ஃபார்ட்டி பிளஸ் அந்த ஏஜ்ல அந்த ஹாட் ஃபிளாஷ் அப்படின்ற ஒரு விஷயம், இந்த டெம்பரேச்சர் ஜாஸ்தியாகுது, ஒரு மாதிரி பயங்கர ஒரு சேஞ்ச் இல்லை அது லைஃப்லயே. ஸோ அந்த மாதிரி ஆன நாட்களை வந்து எப்படி எதிர்கொள்ளணும் பெண்கள்?
அந்த டைம்ல பார்த்தோம்னா ஒரு இன்செக்யூர்ட் ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். எதை செஞ்சாலும் திருப்தியே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. என் ஹஸ்பண்ட் என்னை கவனிக்க மாட்டாரு, என் பிள்ளைங்க என்கிட்ட பேச மாட்றாங்க, யாருக்குமே நான் இப்போ தேவையில்லை. அந்த ஏஜ்ல பார்த்தோம்னா எல்லாரும் ஒரு காலேஜ் முடி ஸ்கூல் முடிச்சுட்டு ஒரு ஒர்க் போற டைமோ அந்த மாதிரி இருப்பாங்களா. குழந்தையா இருக்கிற வரைக்கும் நான் தேவைப்பட்டேன் இப்போ அந்த மாதிரி ஃபீல் பண்ணிடுவாங்க. எல்லாமே நெகட்டிவா, யாருக்குமே என் மேல அக்கறை இல்லைன்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். எல்லா எல்லாருமே சொல்லுவாங்க, நான் நாங்கள் எல்லாருமே கூட தான் மேம் இருக்கோம், ஆனால் அவங்கள அவங்களே தனிமையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறாங்க, நெகட்டிவாக ஃபீல் பண்ணிக்கிறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. மூட் ஸ்விங்ஸ்னால வரக்கூடியது தான்.
ஆல் அம்மாக்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனை.
ஸோ அந்த மாதிரி டைமில் நைட்டு அந்த லேட் நைட் நம்ம சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ நைட் டின்னர் அப்படின்னும் போது ஒரு செவன் தேர்ட்டி எயிட் ஓ கிளாக்குள்ளே முடிச்சுட்டு ஸோ நைட் நல்லா ஒரு ஸ்லீப், சவுண்ட் ஸ்லீப் இருந்துச்சுன்னா மார்னிங் அவங்க ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதே டைமில் கான்ஸ்டிபேஷன் இல்லாமலும் பார்த்துக்கணும். ஸோ கான்ஸ்டிபேஷன் இருந்துச்சுன்னா நமக்கு கண்டிப்பாக பாடியில் அந்த டாக்ஸின்ஸ் இருக்கும், நம்மளுடைய அந்த டெய்லி நம்ம மோஷன் போகிறது ஒரு ஹேபிட்டாக இருக்கணும் கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரி நம்ம பாடியை மெயின்டைன் பண்ணோம்னா இந்த மூட் ஸ்விங்ஸ் வர்றது, நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வர்றது, இது எல்லாமே ரெடியூஸ் ஆகும்.
அதே மாதிரி மெனோபாஸ்க்கு அப்புறம் வந்து இந்த முட்டு பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி நிறைய பெண்கள் இப்போ அதை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மெனோபாஸ்க்கு அப்புறம் எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், அதை எப்படி வந்து நம்ம டேக்கிள் பண்ணலாம்?
மெனோபாஸ்க்கு அப்புறம் பேசிக்காக ஈஸ்ட்ரோஜன் குறையுமா, ஆட்டோமேட்டிக்காக கால்சியம் லெவல் குறைய ஆரம்பிச்சிரும். நீங்கள் சொன்ன மாதிரி மூட்டு வலி வரும், ட்ரைனஸ் ஓவராலாக பாடியில் ஒரு ட்ரைனஸ் வரும், ஹேர் ஃபால் ஆகுது, தலையில் நிறைய டேண்ட்ரஃப் வருது, பேசிக்கிட்டே இருக்கேன் எனக்கு வாய் வளர்ந்து போகுது, கண்களை சுற்றி எல்லாமே ட்ரை ஆகுது, வெஜினல் ட்ரைனஸ் இன்னைக்கு நிறைய லேடிஸ்க்கு இருக்கும், ஒயிட் டிஸ்சார்ஜ் வர ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே ஆஃப்டர் மெனோபாஸ் நம்ம பார்க்குற விஷயங்கள் தான். இதுக்கு தான் நம்ம என்ன பண்ணோம், இப்போ ஈஸ்ட்ரோஜன் இருக்கிற டயட்டை வந்து தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது, வெண்டைக்காய் ஃபுட்டில் நிறைய எடுத்துக்கணும், கொத்தவரங்காய், பிஞ்சு கத்திரிக்காய், அவரைக்காய் பிஞ்சாக இருக்கும், இதெல்லாம் நம்ம காய்கறிகளை தேர்ந்தெடுத்து அதை வந்து செலக்ட் பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு வர்றது பெஸ்ட்டாக இருக்கும். சோயா எடுத்துக்கலாம், எள்ளு, இதில் எல்லாமே ஈஸ்ட்ரோஜன் இருக்குது நிறைய. இப்போ இந்த ஃபுட்டெல்லாம் எடுக்கும்போது அந்த ட்ரைனஸ் இருக்காது, அதே மாதிரி மூட்டு வலியும் வராமல் இருக்கும். ஸோ கால்சியம் பேஸ்டு டயட் நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நிறைய பேர் ஆஃப்டர் மெனோபாஸ்க்கு அப்புறம் தான் வெயிட் கெயின் ஆவாங்க, வெயிட் போட்டுருவாங்க. ஸோ இந்த கண்டிஷன்னாலையும் இருக்கும். ஸோ அப்போ அந்த டைமில் தான் கொஞ்சம் நல்லா வாக் பண்ணுறது, டயட் தான் இந்த மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறது சொல்லலாம். ஸோ பீரியட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுச்சா, இப்போ டயட்டில் வந்து நல்லா கவனம் செலுத்தி நம்ம சாப்பிடணும். ஸோ காலையில் கொஞ்சம் ஒரு டென் எம்எல் சுத்தமான நல்லெண்ணெய் இல்லைன்னா பசு நெய் இருந்துச்சுன்னா காலையில் எம்டி ஸ்டமக்கில் ஒரு டென் எம்எல் குடிச்சிடலாம். பட் கொலஸ்ட்ரால் இல்லை, நான் வந்து பிபிலாம் நார்மலாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆயில் காலையில் ஒரு டென் எம்எல் எடுத்துக்கலாம், குடிக்கணும்.
குடிக்கணும், அப்படியே
காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நம்ம குடிச்சிடலாம், இல்லை வெந்நீரில் கலந்து கூட குடிச்சிக்கலாம்.
இந்த டயட் டிப்ஸ் பத்தி பேசிட்டு இருந்தோம். அதே மாதிரி இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் வந்து பீரியட்ஸ் டைம்ல தலைக்கு குளிக்கலாமா? ஏன்னா சில வீட்டுல வந்து டெய்லி தலைக்கு குளிக்கணும்ன்ற ஒரு ப்ராக்டிஸ் இருக்கும். சயின்டிபிக்லி வந்து அது தலைக்கு குளிச்சா ப்ளோட் ஆயிரும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களும் நம்ம படிக்கிறோம் இல்லையா? தலை பீரியட்ஸ் டைம்ல தலைக்கு குளிக்கலாமா?
நிச்சயமா ஃபர்ஸ்ட் டே வந்து தலைக்கு குளிக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் இப்போ யாரும் ஃபாலோ பண்றதும் கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் டே எண்ணெய் வச்சு தலைக்கு குளிப்பாங்க. ஏன்னா அந்த பாடியில வந்து ஹீட் ஓவரா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டே நல்லெண்ணெய் வச்சு தலைக்கு குளிச்சுட்டு உளுத்தங்கஞ்சி தான் காலையில சாப்பிடணும். இல்லைன்னா தேங்காய் பால் கஞ்சி சாப்பிடுவாங்க. இதுதான் ஃபுட்டு. தலைக்கு குளிச்சோம்னா இதுதான் ஃபுட்டு. ஸோ அப்போ தேங்காய் பால் கஞ்சின்னும் போது பச்சை அரிசியில அது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நிச்சயமா எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அந்த பச்சை அரிசியில வந்து நம்ம நல்லா வேக வச்சுக்கணும். அதோட கொஞ்சம் மிளகு, சீரகம், பூண்டு கொஞ்சம் நிறைய சேர்த்து வேக வச்சு அது கஞ்சி மாதிரி எடுத்துட்டு கொஞ்சம் பாதி சூடா இருக்கும்போது தேங்காய் பால் அதில் மிக்ஸ் பண்ணி குடிக்கணும். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ காலையில தலைக்கு குளிச்சுட்டு இந்த தேங்காய் பால் கஞ்சி குடிச்சிட்டாங்கன்னா ஸோ பீரியட்ஸ் டைம்ல வரக்கூடிய மசில் கிராம்ஸ் வரவே வராது. அதே மாதிரி தான் உளுந்து கஞ்சி, கருப்பு உளுந்து கஞ்சி அன்னைக்கு டயட்டாக எடுத்துக்கணும். செகண்ட் டே கூட நம்ம இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ காலையில இந்த டயட் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டே தலை குளிச்சுட்டோம், செகண்ட் டே விட்டுட்டு அகைன் தேர்ட் டே இந்த மாதிரி எண்ணெயை தேய்ச்சி தலை குளிச்சிக்கலாம். ஸோ அவ்வளவு ஹெல்த்தியாக இருக்கும். முன்னாடிலாம் உமன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அயன் லேடின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாருமே ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ்லாம் இந்த பீரியட்ஸ் டைம்ல இந்த மாதிரி ஃபுட் ஃபாலோ பண்ணாதனால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ டியூரிங் இந்த ப்ரெக்னென்சி டைம்லலாம் அவ்வளோ நாசியா இருக்கும், வாமிட்டிங் இருக்கும். எல்லாருக்குமே சிசரியன் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு ரீசன். ஸோ யூட்ரஸில் வந்து பலமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பீரியட்ஸ் டைமில் எண்ணெய் குளிச்சுட்டு இந்த தேங்காய் பால் கஞ்சி எல்லாமே சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
பதிமூணு வயசுக்கு அப்புறம் தான் வந்து வயசுக்கு வர்ற ஒரு விஷயமே இருந்துச்சு. இப்போ ரொம்ப சீக்கிரமா ஏஜ் அட்டன் பண்றது வந்து இது எப்படி பாக்குறீங்க டாக்டர்? இது நல்லதா?
இது நல்லது கிடையாது தான். ஸோ நம்ம வந்து இன்னைக்கு கிட்ஸ் வந்து குட்டி குழந்தையா இருக்கும் போதே நம்ம என்ன பண்றோம், நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து பழக்கி விட்டுறோம். ஸோ பேக்கெட்ல இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் கொடுத்துட்றோம். ஸோ குழந்தை அழுதா டக்குன்னு ஏதாவது ஒன்று வாங்கி கையில கொடுத்துரும், இந்தா இதை சாப்பிடு அப்படின்ட்டு. ஸோ அந்த குழந்தை அதை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த பேக்கெட் உள்ள கடைசியா சின்ன சின்ன பார்ட்டிகள் அதை கூட எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டா. ஏன்னா அதுல சால்ட் அதிகமா இருக்கும். நல்லா சாப்பிடணுன்றதுக்காக அந்த மசாலாஸ்லலாம் வந்து பார்த்தோம்னா நமக்கே தெரியும் நிறைய சால்ட் கண்டென்ட் போட்டிருப்பாங்க. அது சாப்பிட சாப்பிட என்னன்னா சீக்கிரமா ஏஜ் ஆகிற பெண் குழந்தைங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருந்துட்டு தான் இருக்கு. அதே இன்னைக்கு இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற ஆண் குழந்தைகளுக்குமே இன் ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம்லாம் வந்துட்டு தான் இருக்கு. செமன் கவுண்ட் குறையிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்கு. ஸோ நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்னா, குழந்தைகளுக்கு இப்போ அழாம நீ இரு, குழந்தை அழாம இருக்கணும்னா மொபைல் ஃபோனை கையில கொடுத்துற மாதிரி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் குழந்தை கேக்குதா வாங்கி கொடுத்துட்றோம். ஸோ பேக்கரியில வந்து இன்னைக்கு கேக்ஸே எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஐசிங் கேக்குன்றாங்க, பேரே தெரியல, அதில் என்ன அளவுக்கு கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க, கலர்ஸ். ஸோ கலர் கலராக அந்த ஃபுட்டு சாப்பிட சாப்பிட என்ன ஆகும், டைஜஷனே ஆகாது. ஸோ அதை வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம யூரின்ல யூரின் பார்த்தோம்னா நார்மல் கலரில் பேல் எல்லோவில் போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ கலர்லாம் எங்கே போகுது, அந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணணும். ஸோ அப்போ பாடியில் ஒவ்வொரு ஆர்கனும் அதிகமாக ஒர்க் லோட் நம்ம கொடுத்து இந்த டாக்ஸின்ஸ் உடம்புல ஏற்றுறதுனால ஸோ எல்லாமே தப்பு தப்பாக தான் நடக்குதுன்ற மாதிரி. ஸோ யங் ஏஜ்லேயே இப்போ எயிட் நைன் இயர்ஸ்லேயே நிறைய குழந்தைங்க பியூபர்ட்டி அட்டன் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றது, சிக்கன்ஸ் நிறைய எடுத்துக்கிறது, நல்லா பொரிச்சு எண்ணெயில் நல்லா பாயில் பண்ணி சாப்பிடு, இது எல்லாமே வந்து ஒரு ரீசன் தான் சொல்லலாம். ஸோ ஒரு ஹெல்த்தியாக நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட கேட்பாங்க, மேம் என் குழந்தை வந்து கொஞ்சம் பிரெஸ்ட் டெவலப்மெண்ட்லாம் வந்துச்சு, எயிட் இயர்ஸ் தான் ஆகுது, கொஞ்சம் வெயிட் போடுறா, தொப்பை வர மாதிரி இருக்குது, பியூபர்ட்டி அட்டன் பண்ணிடுவாள், எட்டு வயசு தான் மேம் ஆகுது, வராமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணலாம், இப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போல்லாம் பேரண்ட்ஸ். இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தள்ளி போடணும், வராமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணலாம், இருக்க இருக்க அவள் வந்து வள அவளுடைய பாடி ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் ஆகுது மேம், வந்துருவா போல இருக்கு, அந்த மாதிரி நம்ம ஆயிட்டோம். ஸோ ஒரு தேர்ட்டீன் ஃபோர்டீன் இயர்ஸில் வந்து நேச்சுரலாக பியூபர்ட்டி அட்டன் பண்ணிட்டு இருந்த குழந்தைங்க இப்போ இந்த மாதிரி வராங்கன்னா டயட் தான். குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன வேலைகள் வீட்டில் கொடுக்கணும் பெண் குழந்தைங்களுக்கு. ஆ என் பொண்ணு அதெல்லாம் செய்ய மாட்டான்ட்டு உட்கார வச்சு நல்லா ஸ்நாக்ஸை கொடுத்து கொடுத்து அந்த கவுச் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க, டிவியை பார்த்துட்டே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்மளும் பேரண்ட்ஸும் நம்ம பண்ற ஒரு தவறுன்னு சொல்லலாம்.
வயசுக்கு வர்றது டிலே பண்ண முடியுமா?
நம்மளுடைய ஃபுட் ஹேபிட் தான் அது.
ஸோ ஃபுட்ஸை வந்து நம்ம குழந்தையிலேருந்து எல்லா காயும் நீ சாப்பிடு, ஸோ ஹெல்த்தியாக சாப்பிடு. ஸோ அவுட் சைட் ஃபுட்டாக என்னைக்காவது ஒரு நாள் ஓகேப்பா, அடிக்கடி நம்ம சாப்பிட வேண்டாம், நான் வீட்டில் அம்மா நான் உனக்கு ஹெல்த்தியாக செஞ்சு தரேன். ஸோ இந்த ஒர்க்லாம் வீட்டில் சின்ன சின்ன ஒர்க்ஸ் பண்ணு, காலையில் எழுந்திரிச்சோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் யோகா பண்ணுங்க, ஸோ சைக்கிளிங் பண்ணுங்க, தோப்புக்கரணம் போடுங்க, சின்ன சின்ன வேலைகள் நம்ம வீட்டில் சொல்லி கொடுத்து அந்த ஒர்க்ஸ் வந்து பண்ண பண்ண என்ன ஆகும்னா ஸோ பாடியில் ரொம்ப அதிகமாக ஃபேட் வந்து சேராது. இன்னைக்கு குழந்தைங்களே நிறைய ஒபிசிட்டி பார்க்குறோம். குட்டீஸ் எல்லாமே நம்ம கொழு கொழுன்ட்டு குண்டா இருக்கிறாங்க. அவங்க வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குமே கொஞ்சம் தூரம் ஓடிட்டு வந்தாங்கன்னா மூச்சு வாங்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வீட்டில் ஒர்க் அவுட்ஸ் கொடுக்கறது, ஆசனாஸ் எல்லாம் பண்ணி கொடுக்கறது, இது எல்லாமே ஃபாலோ பண்ணோம்னா ஸோ அதை ரேஷியோ வந்து குறைக்கலாம். ஸோ டுவெல் இயர்ஸ்க்கு மேலே தேர்ட்டின் இயர்ஸ்க்கு மேலே பியூபர்ட்டி அட்டன் பண்ணுவாங்க, அது நார்மலாக வந்துடும்.
சூப்பர் டாக்டர், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. எஸ்பெஷலி இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு வந்து இது கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். ரொம்ப நன்றி.
Hola! Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.